உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் அந்த காணொலி தொடக்கத்திலேயே நான் சொல்லிடுறேன், எனக்கு பெருசா நடிகர்கள் எல்லாமே அரசியல் வரதுல எனக்கு பெரிய ஈடுபாடு இல்லை, விருப்பம் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம், எம்ஜிஆர் இருக்கட்டும், இல்ல அது கருணாநிதியா இருக்கட்டும், இல்ல ஜெயலலிதாவா இருக்கட்டும், இனிமேலாவது நம்ம மக்களுக்கும் மண்ணுக்கும் போராடுற ஒரு தலைமை வரணும் அப்படிங்கறத என்னுடைய ஏக்கமா இருந்துச்சு. அதுக்கான ஒருத்தர் இருக்காரு, இவ்வளவு நாள் போராடிட்டு இருக்காரு, அவரால் ஆட்சிக்கு வர முடியல. ஆனா இன்னும் மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த என்னோட மொழிக்காகவும் இன்னும் போராடிட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நடிகர் விஜய் அவர்கள் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அவருடைய தமிழக வெற்றி கழகத்தின் அபிஷியலான, அதாவது அதிகாரப்பூர்வ கொடி வெளியிட்டிருக்காங்க. 2 நாட்களுக்கு முன்னாடியே அதற்கான அறிவிப்பெல்லாம் வந்துச்சு. இந்த மாதிரி ஆகஸ்ட் 22, 2024 இந்த மாதிரி நாங்க கட்சி கொடியை வெளியிட போறோம் அப்படிங்கிறது. அது எங்கன்னா பனையூர்ல அவருடைய தலைமை அலுவலகத்துல வெளியிட போறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு காலை 9:30 மணி அளவுல அந்த கட்சி கொடியை வெளியிட்டாங்க. அந்த கட்சி கொடியில பாத்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள், சிவப்பு, 2 பக்கம் யானை இருந்துச்சு, நடுவுல வாகைப்பூ இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் சீமான் அவர்கள் கட்சி கொடி பாத்தீங்கன்னா அதுவும் சிவப்பு, மஞ்சள், புலி இருக்கும். என்ன புரியுதுன்னா, சீமானா இருக்கட்டும் இல்ல விஜயா இருக்கட்டும், 2 பேருமே தங்களுடைய முன்னோர்கள், அதாவது தமிழர்கள் பயன்படுத்தின கொடியா இருக்கட்டும், இல்ல அவங்க போருக்கு பயன்படுத்தின, அதுவும் சீமான் அவர்கள் பயன்படுத்திருக்கிறது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய கொடி, தலைவர் பிரபாகரன் அவர்கள் பயன்படுத்திய கொடி, அதுக்கு முன்னாடி சோழர்கள் பயன்படுத்திய கொடி புலிக்கொடி. இந்த பக்கம் அப்படியே வந்தோம்னா விஜய் அவர்கள் சோழர்கள் காலத்துல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட அந்த யானைப்படை தான் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. அதை வந்து கட்சி கொடியில வச்சிருக்காங்க. அப்புறம் வாகைப்பூ வச்சிருக்காங்க. இதுல இருந்து என்ன புரிய வருதுன்னா, இனிமேல் கருப்பு சிவப்பு வெள்ளைக்கு இடம் இல்லை. கருப்பு சிவப்பு யாருன்னு உங்களுக்கு தெரியும், கருப்பு வெள்ளை சிவப்பு யாருன்னு உங்க எல்லாத்துக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இனி வரும் காலம் சிவப்பு மஞ்சள் காலமா தான் இருக்கும்னு நான் நம்புறேன். தமிழக வெற்றி கழகத்தின் பாடல கூட நிறைய தமிழா தமிழா அந்த வரிகள்லாம் இருந்துச்சு, ஆதி தமிழர்கள்ன்ற அந்த வரியெல்லாம் இருந்துச்சு. பாடல் உண்மையாவே நல்லா தான், அருமையா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த உறுதிமொழியில எப்பயும் நார்மலா எப்படி சாதாரணமா எப்படி உறுதிமொழி ஏற்பாங்களோ கட்சி தொடங்க ஏற்பாங்க, அதே மாதிரி ஏற்றாங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா அந்த மொழிப்போர் தியாகிகளை பத்தி ஒரு உறுதிமொழி ஏற்றிருந்தாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா ஒண்ணு தெளிவா புரியுது, திராவிடத்தை முற்றுமுழுதா விஜய் அவர்கள் வெறுத்துட்டாங்க. அவர் வைக்கணும் தான் திராவிடங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கலாம், ஆனா பயன்படுத்தல. இந்த பக்கம் பாட்டுல கூட ஒரு இடத்துல கூட அந்த திராவிடங்கிற வார்த்தை வரல. ஃபுல்லா தமிழா தமிழ், தமிழா தமிழர், ஆதி தமிழர் அந்த வார்த்தை தான் இருந்துச்சே தவிர எந்த இடத்துலயும் திராவிடங்கிற வார்த்தை வரல. கட்சி கொடியில கூட அதே மாதிரிதான் அந்த திராவிடம் சம்பந்தமான எந்த ஒரு இதுவுமே இல்ல. தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கட்சி கொடி வெளியீட்டுல கூட அந்த போட்டோலாம் ட்விட்டர்ல நல்லா ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்துச்சு, அந்த கட்சி கொடி போட்டோ. அது கீழே பாத்தீங்கன்னா நிறைய கதறல்கள்லாம் நான் பார்த்தேன். கதறல்கள்னா அதிமுக காரங்க கூட இந்த அளவுக்கு யாருமே நான் கதறி பார்த்தது இல்ல. ஆனா ஒரே ஒரு கூட்டம் இன்னும் கதறிட்டு இருக்குது. அது நான் ஒளிபரப்பு எல்லாமே எதுக்கு கதறாங்கன்னே புரியல. புதுசா ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வரவேற்கணும். சீமான் அவர்கள் வரவேற்றுட்டாங்க. அரசியல் கட்சி தலைவர் முக்காவாசி பேரு சரி வரட்டும், ஒரு தமிழர் வர்றாரு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு தமிழன் சூப்பர் ஸ்டார் நிலைமைக்கு போயிட்டாரு. அவரு இப்ப தன்னுடைய எல்லாத்தையும் இழந்துட்டு இப்ப வர்றாரு, கட்சிக்கு ஆரம்பிக்கிறாரு, தன்னுடைய புகழெல்லாம் மறந்துட்டு அப்படிங்கறனால நிறைய தலைவர்கள் வரவேற்றாங்க. சரி, அதெல்லாம் ஓகே. ஆனா ஒரே ஒரு குரூப் மட்டும் ஏன் எதிர்த்துக்கிட்டே இருக்குன்னு எனக்கு சத்தியமா புரியல. உடன்பிறப்புகள் சீமான் அவர்களை எப்படி எதிர்க்கிறாங்களோ அதே அளவுக்கு விஜய் அவர்களையும் அதை எப்படி சொல்றாங்க, அந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்த முடியாத அளவுக்கு சீமான் அவர்கள் எப்படி கட்சி தொடங்குறப்ப வந்து இன்ன வரைக்கும் எப்படி பேசிட்டு இருக்கிறாங்களோ அதே மாதிரி விஜய் அவர்களையும் அவதூறு பரப்பி எப்படியாவது சினிமா, அதாவது அரசியலை விட்டு போக வைக்கலாம்னு முடிவு பண்றாங்க. இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் சீமான் அவர்கள் கொள்கையா இருக்கட்டும், விஜய் அவர்கள் கொள்கையா இருக்கட்டும், எல்லா கொள்கையுமே ஒத்து போற மாதிரி தெரியுது. ஆனா இனி வரும் காலகட்டத்துல அவர் வைக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கட்டும், அவர் வைக்கக்கூடிய கொள்கையா இருக்கட்டும், அவர் எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாரு, எதுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாரு அப்படிங்கிறத பார்த்துதான் அவருடைய கொள்கையை நம்ம முடிவு பண்ண முடியும். இன்னும் நாட்கள் இருக்கு. செப்டம்பர் மாதத்துல தான் ஏதோ ஒரு மாநாடு நடத்த போறதா தகவல் வந்துகிட்டு இருக்குது. அவங்களுக்கு இடம் கிடைக்கல, திருச்சியில ஏதோ மாநாடு போறதுக்கு இடம் தயாரிச்சிருப்பாங்க போல இருக்கு. கடைசி நேரத்துல அந்த இடத்தோட ஓனர் பாத்தீங்கன்னா, இல்ல எங்களால கொடுக்க முடியல, எங்களுக்கு அழுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த கொடுக்காததாகவும் தகவல் வெளிவந்துட்டு இருந்துச்சு. காத்திருப்போம், கூடிய விரைவில் மாநாடு போட்டு தன்னுடைய கொள்கையை எல்லாமே விவரிப்பாங்க. அதுக்கப்புறம் விஜய் அவர்களை நம்ம எதிர்க்கலாமா இல்ல வரவேற்கலாமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். என்னுடைய நோக்கம் ஒண்ணுதான், என்னுடைய நோக்கம் மட்டும் இல்ல, தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய நோக்கம் ஒண்ணுதான். தமிழர் நிலத்தை தமிழனே ஆளணும். நீங்க தெலுங்கரா இருங்க, கன்னடரா இருங்க, இல்ல மலையாளியா இருங்க, யாரா வேணாலும் இருந்துட்டு போங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா நிப்போம். ஆனா நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். நாம எல்லாம் ஒன்று சேர்ந்து கூடி வாழ்வோம். ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்கள் தான் ஆள்வோம். இந்த இடத்துல நான் உன்னை பதிவு பண்ணணும்னு நான் விரும்புறேன். எந்த இடத்துலயும் தவெகவை சேர்ந்தவங்களும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களும் யாருமே உங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடையும் தெரிவிச்சுக்க வேண்டாம். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை பொது வெளியில தெரிவிச்சுக்காதீங்க. அந்த கருத்து வேறுபாடு குண்டூசி அளவுல இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவுல மாற்றி மிகப்பெரிய அளவுல சீமானுக்கும் விஜய்க்கும் சண்டை அப்படிங்கிற அளவு கொண்டு போய் விடுற கால சூழ்நிலை இது இருக்கு. நான் முன்னாடி சொன்னதான் இப்பயும் சொல்றேன், தமிழனே ஆளுங்கட்சியாகவும் இருக்கணும், தமிழனே எதிர்கட்சியாகவும் இருக்கணும்.